பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
ஸ்ரீபோகரின் சுகாலயா rheumatoid arthritis, psoriatic arthritis, psoriasis முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
அப்போ அவர் ஜா அவர் பேர் ராஜேஷ்ன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ சூரியன் தான் ராஜா. இஸ்ஸுங்கிற சத்தம் பூரா பாம்பு. இப்போ உதாரணமாக திரு விஜயகாந்த் ஐயா, அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் சனி காம்பினேஷன் இல்லாமல் விஜயகாந்த்னு பேர் வராது. குரு செவ்வாய் சனி காம்பினேஷன் அவர் ஜாதகத்தில் இருக்கும். ஜோதிடத்தில் என்னை பொறுத்தவரை ஒரு லயன் அவர், சிங்கம். அதுக்கப்புறம் ஒரு சிறுத்தையோட உட்காந்து நான் பேசுகிறேன், ஐயாவோட பேசுகிறேன்.
அப்படின்னா நான் எந்த ஊரில் பிறந்தேன்லாம் சொல்ல முடியுமா?
கன்னிக்கு நேர் ஆப்போசிட்டு மீனம்.
மீனம்.
மீனராசி சிம்பல் என்ன? மீன் கொடி. ஜோதிடம் இவ்வளோதான்
என்னங்க அது? அப்போ ஒருத்தர் வந்து சொல்லும்போது நீங்களாம் டைரக்டர் ஆக முடியாது அப்படின்னு சொன்ன அவர்கிட்டே நேருக்கு நேர் சொன்னார்.
ஐயா. இப்போ ரெண்டு நாள் கோர்ஸ் படிச்சுட்டுலாம் வர்றாங்க ஐயா.
வணக்கம். OmSaravanaBhava நேயர்களுக்கு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஐயா ராஜேஷ் ஐயாவும் விஜய் பண்டிட் ஐயா அவர்களும் பேசுகிறத நிறையா பார்த்துருக்கேன். ராஜேஷ் ஐயா வந்து அவர் எப்படி சொல்கிறது, கடல் அப்படின்னு சொல்லலாம். அந்த கடல்லேருந்து முத்துக்களை எடுக்கிறதுக்காக ரெண்டு பேரும் பேசுவாங்க. அதை நான் பார்த்து ரசிச்சிருக்கேன். நான் வந்து அதை தூரந்து பார்க்குறவன். எனக்கு அது வந்து அது எப்படின்ட்டு தெரியாது. ராஜேஷ் சார் எனக்கு நிறையா பழக்கம் எனக்கு. ஏன்னா நான் அவர் நண்பர் நண்பர்கள். அவருக்கு நான் டூ போட்டு நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் எனக்கு நல்ல நண்பர். அவரே வந்து விஜய் பண்டிட் ஐயா அவர்களை ரொம்ப திறமைசாலி, ரொம்ப அவர்கிட்ட விஷயங்கள் இருக்குன்னு சொன்னார். ஏதோ ஒரு நாள் அவரை சந்திக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன், ஆர்வமாக இருந்தேன். அந்த அந்த இதுதான் நக்கீரன் குடும்பம் வந்து என்னை கூப்பிட்டு அவர் கூட பேச வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. நம்ம வந்து இப்போ வந்து நான் ஏன்னா நல்லா இருக்குதோ இன்னொருத்தர் நல்லா இருக்குதோ அதெல்லாம் விட்டு இந்த நாடி ஆடியன்ஸ் வந்து எவ்வளோ நல்லா இருக்கணுங்கிறத முக்கியமாக குறிக்கோளாக வச்சு அதில் என்ன என்ன இருக்கோ அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து அந்த மக்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க.
ஐயா உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சியா.
ரொம்ப நன்றிங்க.
இதுக்கு வந்து ஓம் சரவண சேனலுக்கு தான் ஐயா நன்றி சொல்லணும்.
சரிங்க.
ஏன்னா உங்களை சந்திக்க நான் ரொம்ப நாளாக நினச்சேன். ஏன்னா நம்ம ராஜேஷ் இருக்காங்களா, ஆக்டர் ராஜேஷ், அவர் வந்து உங்களை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு என்கிட்ட.
ஆமாங்க ஐயா. சரிங்க.
ஏன்னா ராஜேஷ் சார் வந்து பொதுவாக வந்து ஜோதிடத்தில் வந்து நிறையா நம்ப மாட்டார். அந்த காலத்தில் நமக்கு நாங்கள் ஸ்டண்ட்லாம் பண்ணும்போது ஜோதிடமாக அப்படி இப்படி போயிட்டார். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பெரிய பண்டிதராகி போயிட்டார். ஏன்னா அவரை உலகம் ஃபுல்லாக பார்த்து அவர் கேட்குற கேள்விக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, நான் உட்பட.
ஆமாங்க.
ஸோ அவரே வந்து உங்களை வந்து பாராட்டினார். என்ன அப்படி ஒருத்தர் இருக்கார், நான் முதல்ல நம்பலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறத ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, புரட்டி போடுது. அது என்னொன்று சொன்னீங்களாம், அவர் எந்த ஊரில் பிறந்தார், எந்த ஊருக்கு வந்திருக்காரு, அதுக்கெல்லாம் கூட ஒரு இது சொன்னீங்களாம். அது எப்படிங்க அது?
அது கா அது வந்து பிளானட்டோடைய காம்பினேஷன் அடிப்படையில் தாங்கய்யா. நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முன்ஜென்ம கர்மான்னு ஒன்று இருக்குது.
ஓ ஆமாம்.
நம்ம எந்த விஷயங்களை பழிச்சிருக்கோமோ அது சார்ந்து பிறப்பு தான் இந்த ஜென்மத்தில் எடுக்கிறோம். இப்போ உதாரணமாக யாரையா ஒருத்தரை இம்சிக்கிறோம்னு வைங்கய்யா, அந்த நபர் இந்த ஜென்மத்தில் நம்மளை வந்து இம்சிக்க போகிறாரு.
ம் நிமிஷம் வேலைனா பிள்ளையே வரப்பாரு.
இப்போ உதாரணமாக ஒருத்தர் ஒருத்தர் சந்திரசேகர்னு ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் வாங்கி ஏமாற்றிட்டோம்னா அதே சந்திரசேகர் இந்த ஜென்மத்தில் நம்மளை வட்டி கொடுத்து காசு வாங்கிடுவார்.
ஆ ஓ
இதுதான் இது ரீசைக்கிள் தான். இது நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கு தக்கவாறு நம்மளுடைய பிறப்பு அமைகிறது அப்படிங்கிறது இந்த ஜோதிடத்தினுடைய கான்செப்ட். இது முன்ஜென்மத்தினுடைய அடிப்படையில் தான் அது நடக்குது. இப்போ உதாரணமாக அவர் ஐயா, அவங்க பேர் வந்து ராஜேஷ்னு அவருடைய பேர். அவருடைய அந்த ஜாதகப்படி நான் ஃபஸ்ட்டு அறிமுகமாகும்போது நக்கீரன் டீம் வந்து என்னையை கூப்பிட்டு போகிறாங்க. நக்கீரன் வந்து ஒரு தரமான ஒரு பத்திரிகை, சாதாரணமாக யாரையும் வந்து இன்றைக்கி ஒரு தரமான ஒரு பத்திரிகை வாராந்திர.
வேர்ல்டு லெவலில் ஒரு தரமான பத்திரிகை நக்கீரன்.
நான் இன்னொன்று அவங்களுக்கே தெரியாது, நான் ஒரு ஒரு காலத்தில் ரொம்ப தொடர்ந்து வாசகர், நக்கீரனுடைய வாசகர் நான்.
நான் என்றைக்கும் வாசகர் தான். ஏன்னா நான் என்றைக்கு எனக்கு விவரம் தெரியுமோ அன்னையிலேருந்து எங்கள் சந்தா கட்டி வா மொத்தம் வாங்கிட்டே இருப்பேன்.
வாசகருங்களா? ஆமாம். இப்போ அச்சு ஊடகம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கிற காலகட்டம், ஆனால் இன்னும் வந்து பத்திரிகை நடக்குது. அப்போ என்னைய வந்து ஃபஸ்ட்டு அவர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க, டீமோடு வர்றாங்க. அவருடைய ஐடி டீமு, அந்த ஆன்லைன் பார்க்குற மேனேஜர், தொழில்நுட்ப கலைஞர், இன்னும் நாலு பேர் கூப்பிட்டு போய் அவர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்தும் பொழுது எனக்கு அவர்கிட்ட போய் பார்த்து பேசுகிறதுக்கு பயம். ஏன்னா அவர் சினிமா இண்டஸ்ட்ரிலையும் ஒரு பெரிய மனிதர், ஏஜில் ரொம்ப பெரிய மனிதர், அனுபவம் ரொம்ப நிறைந்த அனுபவம். அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப நாலேஜு, astrology க்கு புக் எழுதினவர்.
ரொம்ப அறிவாளி.
நான் எனக்கு என்னென்னா என் கூட என் குருநாதர்கள் இருக்காங்கங்கிற ஒரு தைரியம், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு அவரை அறிமுகப்படுத்தும் பொழுது அப்போ அவர் ஜா அவர் பேர் ராஜேஷ்ன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ சூரியன் தான் ராஜா. இஸ்ஸுங்கிற சத்தம் பூரா பாம்பு. அது ராகு கேது கூட சேர்ந்துச்சுன்னா இஸ்ஸுங்கிற சத்தம் வந்துடும், சத்தம் வந்துடும்.
ஓ
இப்போ உதாரணமாக இப்போ மேக்னெட்டுக்குன்னு ஒரு பிளானட் இருக்குது. இப்போ செவ்வாங்கிறது மேக்னெட்டு, சனிங்கிறது இரும்பு. இரும்பை மேக்னெட் சட்டுன்னு இழுத்துரும். இது செவ்வாய் சனி காம்பினேஷன். இப்போ உதாரணமாக திரு விஜயகாந்த் ஐயா, அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் சனி காம்பினேஷன் இல்லாமல் விஜயகாந்த்னு பேர் வராது. குரு செவ்வாய் சனி காம்பினேஷன் அவர் ஜாதகத்தில் இருக்கும், காம்பினேஷன் இருக்கும், இல்லாமல் அந்த பேர் வராது. அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா, அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே சந்திரன் சனி செவ்வாய் காம்பினேஷன் தொடர்பு இல்லாமல் ரஜினிகாந்த்னு பேர் வராது. அது பலமாக இருக்கணும்.
ஏன்னா வேறு பேர்லேருந்து ரஜினிகாந்த் பேர் மாற்றிருக்க அவர் பேர்
அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம், செவ்வாய் தான் மேக்னெட்டு, சனி அவருக்கு ரெண்டாம் இடத்துல, மகரத்தில் செவ்வாய்க்கு ட்ரையாங்கிளில் அங்கே சனி இருக்கும். அப்போ கூடயே சந்திரன் இருப்பார். சந்திரன் அங்கே சுயசாரம், சந்திரன் தான் ரஜினி, சந்திரன் தான் ரஜினி.
சந்திரன் தான் சினிமா.
அப்போ அந்த ரஜினிகாந்த்னு அந்த பேர் அங்கே வந்துடும், அந்த ஐயா பேர் அவங்களுக்கு வந்துடும். அப்போ இதை காம்பினேஷன் வச்சு தான் அவரை நான் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஒன்றரை மணி நேரம் உலகளாவிய விஷயங்கள் பேசினார். காரல் மார்க்ஸ்லேருந்து டாக்டர் கலைஞர் ஐயாவிலேருந்து எல்லார அவ அவங்களுடைய பழகிய நட்பு, அவங்களுடைய பெரிய பெரிய மா மேதைகளுடைய தொடர்பு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவங்க, நம்ம மறைந்த முதலமைச்சர் அம்மா, இப்படி எல்லாருடைய தொடர்புகளை பற்றி அவர் பே ஒன்றரை மணி நேரம் பேசிகிட்டே இருக்கார். அவர்கிட்ட போய் என்னைய பரிசோதிங்க நான் வாண்டடாக போய் பேச முடியாது. ஏன்னா வயசில் பெரியவங்க, அவங்க கோபத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாதுன்னு பொறுமையாக உட்காந்தே இருந்தேன். அதுக்கு பிறகு ஆரம்பித்தேன். ஐயா உங்கள் ஜாதகத்தில் சூரிய ராகு காம்பினேஷன் இருக்கா, ஏன் கேட்குறீங்க அப்படின்னாரு. ஐயா உங்களுக்கு அந்த காம்பினேஷன் இல்லாமல் உங்களுக்கு இந்த ராஜேஷுங்கிற பேர் வராது, எப்படி அப்படின்னாரு. சூரியன் தான் ராஜாங்க ஐயா. பாம்பு ராகு கேதுங்கிறது பாம்பு, பாம்பு எப்படி சத்தம் போடும்? இஸ் புஸ்ஸுன்னு சத்தம் போடும். அப்போ ராஜேஷ்னு பேர் மாறும். உங்களுக்கு அது இருக்கான்னு. ஆமாம், நான் சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் எனக்கு ம மூல நட்சத்திரத்தில், அதனால் இருக்குமோ அப்படின்னாரு. ஆமையான்னு. ஸோ இப்படி தான் அவர்கிட்ட இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை பேசி அந்த ஒன்றரை மணி நேரம் பேசி அதுக்கப்புறம் சொல்லி விடுறேன் அப்படின்ட்டாரு.
அவர் உங்களை பற்றி என்கிட்ட சொன்னார். அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அது நக்கீரன் குடும்பம் வந்து என்னை சேர்த்து வச்சுருக்குன்னு நினைக்கிறேன். நான் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
சரி சரிங்க. நான் அவர் வந்து ஜோதிடத்தில் என்னை பொறுத்தவரை ஒரு லயன், அவர் சிங்கம். அதுக்கப்புறம் ஒரு சிறுத்தையோட உட்காந்து நான் பேசுகிறேன், ஐயா கூட பேசுகிறேன். அப்படிதான் சொல்லணும். உங்கள் ஜாதகத்தில் இந்த காம்பினேஷன் இல்லாமல் அந்த பேர் வராதுங்க ஐயா. செவ்வாய் வழுக்காமல், ஆமாம், செவ்வாய் பலம் பெறாமல், குருவும் செவ்வாயும், ஆமாம், அதான் செவ்வாய் குரு காம்பினேஷன் இல்லாமல் உங்களுக்கு குரு தான் கோல்டுங்க ஐயா.
என் பேர். ஓ, அப்போ நான் எந்த ஊரில் பிறந்தாலும் சொல்ல முடியுமாய்யா? ஓ ம்
தங்கத்துக்கான கிரகம் குருங்க ஐயா. செவ்வாங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் சனி காம்பினேஷனுங்கிறது காட்டு விலங்குகள்னு அதுக்கு பேர்.
ஓ, செவ்வாய் சனி காட்டு விலங்கு.
செவ்வாய் சனி காட்டு விலங்குகள்னு அதுக்கு பேர். கொம்புள்ள விலங்குகள் காட்டு விலங்குகள்னு பேர். சூரியன் காம்பினேஷன் வந்தால் ஒரு காம்பினேஷன் வரும். செவ்வாய் சனி அதோட சேர்ந்து இன்னொரு காம்பினேஷன் மாறும்பொழுது அது சிறுத்தையாக மாறும்.
ஓ,
சிறுத்தையில் அதில் அது அந்த லிப்பர்டுன்னு ஒன்று இருக்குது, ஜாகுவார்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு பிளானட் காம்பினேஷனுக்கும் அது சனி சனி அந்த சனி காம்பினேஷன் இல்லாமல் வராதுன்னு சொல்ல வரேங்க.
இல்லை, கரும் சிறுத்தை ஜாகுவார்.
சனி செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் வராமல்
ஆ, ஓ புரியுது புரியுது. அப்படின்னா நான் எந்த ஊரில் பிறந்தாலும் சொல்ல முடியுமா? என் ஒரிஜினல் பேர்?
ஐயா இப்போ உங்களுடைய உங்கள் உங்களுடைய உங்கள் இந்த இந்த அடிப்படையில் இதுக்கு ட்ரையாங்கிள் வீடுன்னு சொல்லக்கூடியது இப்போ இது வந்து மூணா மூணு ராசிகளாக பிரித்து தானே எடுத்து பலன்னு சொல்ல முடியும்.
ஆ
இப்போ பேர் நீங்கள் வந்து இப்போ உங்கள் ஜாகுவார் தங்கம்னு ஐயா சொல்லிட்டீங்க.
ம் ம்
ஆனால் இது மூணு ட்ரையாங்கிளில் வச்சு தான் நான் சொல்ல முடியும். இப்போ சிம்மத்தையும் வச்சு சொல்லணும், மேசத்தையும் வச்சு சொல்லணும், தனுசையும் வச்சு சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு வனத்துக்கான வீடுனாலே சனி சூரியன் தான் காம்பினேஷன் வரும்.
வனம்.
வனம், காடு, ஆமாம், காடுக்கு வந்து சனி சூரியனை தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
வனம்னா காடு.
அதே செவ்வாய் சனிக்கும் காடை தான் பயன்படுத்துகிறோம். குரு வந்து கோல்டுக்காக எடுக்கிறோம். அப்போ இங்கே சனியோட வீட்டுக்கு ட்ரையாங்கிள் என்ன வீடு அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனுடைய வீடு வந்துடும். சனிக்கு ஆப்போசிட் வீடு சந்திரனுடைய வீடு வந்துடும்.
ம்
அப்போ கனி, ஃப்ரூட்ஸு, பழங்கள் இந்த மாதிரி பேர்கள் உங்களுக்குள்ளே வரும்.
ஆமாம், ஒரிஜினல் பேர் எனக்கு பழம் பேர் தான்.
ஏதாவது ஏதாவது தங்க பழம்னு ஏதாவது பேர் வருது ஐயா, இந்த மாதிரி பேர்கள் உள்ளே வரும்.
கரெக்டு, தங்கப்பழம் தான்.
இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா சனியோட இன்னொரு ஆப்போசிட் வீடு சிம்ம வீடுங்க ஐயா. அப்போ சிம்ம வீடு வந்து கோட்டைப்பேட்டைன்னு சொல்லக்கூடிய பகுதிங்க ஐயா.
ஓ
சிம்மம் தான், சிம்ம ராஜாங்க ஐயா. சிம்மம் வந்து ராஜா, ராஜா எங்கே இருப்பார்? கோட்டையில் இருப்பார். சிங்கம் எங்கே இருக்கும்?
ஆமாம்.
குகைக்குள்ளே இருக்கும். ஸோ அப்போ அந்த சிம்மத்தை வந்து கோட்டைப்பேட்டைன்னு எடுக்கிறோம். அப்போ நீங்கள் ஏதாவது கோட்டைப்பேட்டைன்னு சொல்லக்கூடிய பகுதி அந்த அது அந்த பகுதிகளில் உங்களுக்கு வரும். இப்போ ஓடுற லக்கணம் வந்து கன்னியா லக்கணம் ஓடிட்டு இருக்கு. நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் லேப்டாப்பில்
ஏங்க ஒரு நிமிஷம், எனக்கு கோட்டைனா எங்கள் ஊர் சொந்த ஊர் கொம்மடி கோட்டை.
கொ கொம்முடி கோட்டைங்களா ஐயா?
கொம்மடி கொம்மடி கோட்டை.
கொம்முடி கோட்டை, ஆ அந்த கோட்டைப்பேட்டைங்கிற பேர் அங்கே வந்துருங்க ஐயா.
கரெக்ட். ஆமாம்.
இன்னொன்று, இப்போ நம்ம பார்க்கும்போது பிரசன்னத்தை பார்க்கும்போது கன்னியா லக்கணம் ஓடிட்டு இருந்துச்சுங்க ஐயா. இந்த கன்னியா லக்கணங்கிறது நஞ்சை புஞ்சை நிலத்துக்கு நஞ்சை புஞ்சை நிலங்க ஐயா. காலபுருஷ தத்துவத்தில் தெற்கு ராசிங்க ஐயா. இப்போ ஓடுற லக்கணம் கன்னியா லக்கணம்.
ம் ம்
இப்போ நம்ம ஷூட் எடுக்கிற நேரம் கன்னியா லக்கணம் ஓடிட்டு இருக்கு. அப்போ கன்னியா லக்கணம் ஓடிட்டு இருக்கிறனால அப்போ அது வந்து நஞ்சை புஞ்சை நிலம்னு சொல்லக்கூடிய வீடு. காலபுருஷ தத்துவத்தில் தெற்கு ராசியை சுட்டி காட்டக்கூடிய வீடு.
ம்
மேச, அதாவது கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு, கிழக்கு தெற்கு ஏழாவது கிழக்கு தெற்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து கன்னியாக வந்துடும்.
ம்
அப்போ நீங்கள் உங்களுக்கு பூர்வீகம் ப்ராப்பராக தென் மாவட்டம் ஆயிரும். அவ்வளோதாங்க விஷயம். இது தென் மாவட்டம் வந்துடும்.
தூத்துக்குடி மாவட்டம்.
சரி, அதுக்கு இது ஏன் இது சொல்ல முடியும்.
ஓ, இதெல்லாம் சொல்ல முடியுமா?
இப்போ அந்த கன்னிக்கு நேர ஆப்போசிட்டு மீனங்க ஐயா.
ஆ,
கன்னிக்கு நேர ஆப்போசிட்டு மீனம்.
மீனம்.
மீனராசி சிம்பல் என்ன? மீன் கொடி.
ஆமாம், மீன் மீன்கொடி.
பாண்டிய நாட்டினுடைய சிம்பல் என்ன? மீன் கொடி. பாண்டிய என்ன குளிச்சான்?
என்ன முத்துக்குடி?
முத்து குளிச்சான்.
ஆமாம், தூத்துக்குடியில்.
அப்போ முத்து குளிச்ச ஊர் எது?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. இவ்வளோதாங்க மேட்ரு. சோதனை இவ்வளோதான்.
என்னங்க இது, இது இவ்வளோலாம் சொல்ல முடியுமா?
ஒரு ராசிக்கு எதிர் ராசி இருக்குங்க ஐயா. இப்போ ஏற்ற வீட்டுக்காரர் ஒரு அம்பாசிடர்காரர் வாங்கினா நம்மளும் வாங்கன்னு நினைப்போமா இல்லையா?
நினைப்போம்.
பழைய காராக இருந்தாலும் அவர் ரீமாடல் பண்ணி ஓட்டுறாரு.
ம்
நம்மளும் அம்பாசிடர் ஒரு நாளைக்கு பழச ஒன்று வாங்கி ஆல்ட்ரு பண்ணணுங்கிற சிந்தனை நமக்கு வரும்.
இல்லையா, இப்போ ஜாதகம் வந்து ஒரு ஒரு பேரை வச்சே நீங்கள் இவ்வளோ சொல்ல முடியுமா?
தாராளமாக சொல்ல முடியும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி சூரியன் காம்பினேஷன் இல்லாமல் நீங்கள் உலகத்துக்கே தெரியும், போர்க்கலையில் சிலம்ப கலையில் நம்பர் ஒன்றுங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
ம் ஆமாம், எல்லா நாட்டிலையும் போய் விளையாடிருக்கேன்.
உலகத்துக்கே தெரியும். எல்லாம் விளையாடி இருக்கீங்க. சிலம்ப கலைனாலே இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரியில் நீங்கள் தான் லெஜெண்டுங்கிறது நான் சொல்லணும் இல்லை, நீங்கள் வயசில் பெரியவங்க, உங்களை எல்லாருக்கும் தெரியும்.
நிறையா ஹீரோக்களே சொல்லிட்டாங்க.
ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த செவ்வாய் சனி சூரியன் காம்பினேஷன் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் மூணு ஆறு காம்பினேஷன் இல்லாமல் தற்காப்பு கலைகள் கற்றுக்கொள்ள முடியாது.
மூணு ஆறுனா என்ன?
மூணு மூணாம் இடங்கிறது சுய முயற்சிங்க ஐயா. ஆறுங்கிற சண்டைங்க ஐயா.
ஓ ஓ
தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய கலை மூணு ஆறு. அந்த காம்பினேஷன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். செவ்வாய் சனி இல்லாமல் சாகச கலை பண்ண முடியாது.
இல்லை, மூணுனா குரு, ஆறுனா சுக்கிரன் அப்படிலாம் கூட சொல்லுவாங்கல்ல.
இல்லை, மூணாம் இடங்கிறது பாவகத்தில் லக்கணப்படி மூணாம் இடங்கிறது சுய முயற்சின்னு அர்த்தம். ஆறாம் இடங்கிறது சண்டைக்கு போகிறதுன்னு அர்த்தம். ஆ மூணு ஆறு தற்காப்பு கலை, மூணு ஆறு தான் சீருடை பணி, யூனிஃபார்ம் சர்வீஸு, ப்ரொடெக்ட் பாதுகாப்புத்துறை அப்படின்னு சொல்கிறது மூணு ஆறு.
போர்க்கலை. என்னங்க எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நிறைய இருக்குது astrology யில், நிறையா இருக்குது. எல்லாமே சொல்லலாங்க ஐயா, சொல்ல முடியாத மேட்டர்லாம் இல்லை.
அப்போ ஒருத்தர் வந்து வாழ்க்கை வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்காருன்னா இந்த இதில் மாற்றி அவரை நல்லபடியாக கொண்டு வர முடியுமா?
சில ஜாதகங்களுக்கு செய்ய முடியும், சில ஜாதகங்களுக்கு செய்ய முடியாதுங்க.
என்ன காரணம்?
அது அவங்களுடைய ஊழ்வினை கர்மான்னு ஒன்று இருக்கும். அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை அவங்க அனுபவிச்சு தான் ஆக முடியும். சில ஜாதகங்களுக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ஃபிசிக்கலாக பிறப்பில் பாதிக்கப்பட்டவங்களை நம்ம என்ன செய்ய முடியும்?
ஓ,
அது ஒன்றுமே செய்ய முடியாதுல்ல.
அது கரெக்ட் தான். ஆமாம்.
இடையில ஏற்பட்டதை நம்ம சர்ஜரி பண்ணி சரி செய்யலாம்.
இல்லை, பிறப்பில் வந்து பாதிக்கப்பட்டவங்க கூட இன்றைக்கி வந்து ஆர்டிவிஎஸ்லாம் வச்சு நடக்கிறாங்க.
இன்னைக்கு அந்த அது
கையை துண்டாக போயிடுச்சுன்னா கைக்கு வச்சு கையை அந்த மாதிரி வாழ்க்கையை உயர்த்த முடியுமா?
அது இடையில நடக்கிற சம்பவங்களுக்கு
ஏன்னா இப்போ நம்ம நம்ம சேனல் வந்து பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்கலாம், நிறைய பேர் நல்லா இருக்கலாம். ஒருவேளை நம்ம சேனல் எல்லாருமே வந்து நல்லதாக சொல்கிற சேனல் ஓம் சரவணாங்கிறது பெரிய இதாக இருக்கும். நிறைய கோடி பல மில்லியன் கணக்கில் பார்க்குறாங்க. ஒரு வேளை இப்போ உங்களால் வந்து அவங்க வந்து கஷ்டப்படுறவங்கள இந்த மாதிரி அந்த கர்மாவை அழித்து நல்லது பண்ண முடியும்னா நீங்கள் இப்போ சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அது சில பேருக்கு அது மாதிரி அதாவது பண்ணவே முடியாத விஷயங்கள்லாம் இருக்குங்க ஐயா.
சரி, பண்ணுறவங்களை சொல்லுங்களேன்,
பண்ணது நிறையா இருக்குங்க ஐயா, நிறைய சின்ன.
யார் யாருக்கு என்ன பண்ணலாம்? இப்போ எனக்கு வந்து கும்பம் சதயம், எனக்கு என்ன பண்ணலாம்?
சரிங்கய்யா.
இது மாதிரி கும்பம் சதயம்னா கோடிக்கணக்காக.
இது இது வந்து நீங்கள் கேட்குறது காமனாக கேட்குறீங்க.
ஆமாம், காமனாக கேட்குறேன்.
நான் கேட்குறது எப்படி, நான் பண்ணுறது எப்படின்னா அவங்களுடைய பிளானட்டோட காம்பினேஷனை வச்சு சொல்கிறோம்.
அதுக்கு என்ன பண்ணணும் அவங்கவுங்கள?
இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் ஒருத்தர் இண்டஸ்ட்ரிக்கு ட்ரை பண்ணுறாரு, சினிமா துறைக்கு ட்ரை பண்ணுறாரு.
ம் ம்
அவர் ஜாதகத்தில் சனி சந்திரன் காம்பினேஷன் இருக்குது, சனி சந்திரன் காம்பினேஷன் இருக்குது.
ம் ம்
அவர் ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கிறாரு, அவர் ட்ரை பண்ணணும், சினிமா ட்ரை பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாரு.
அது இருந்தால் தான் சினிமாவுக்கு வர முடியும். சனிச்சந்திரன் இப்போ வர முடியாது.
ஆமாம், சனி சந்திரன் இல்லாமல் நீங்கள் சினிமாவுக்கு வர முடியாது.
அப்போ ஜாதகத்தை பார்த்து நீ அன்பிட்டுன்னு சொல்லிடலாம்.
புதன் சுக்கிரன் வந்து புதன் சுக்கிரன் நடிப்பு கலைங்கய்யா, சனி சந்திரன் தாங்க இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரி.
ஆ,
நீங்கள் சினிமா எப்படி பார்க்குறீங்க?
ஸ்க்ரீனில் பார்க்குறேன்.
ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. தேட்டரில் எப்படி பார்க்குறீங்க? வெளிச்சத்தை வந்து இருட்டாக்கி தானே பார்க்குறீங்க.
ஆமாம், இருட்டுக்குள்ளே உட்காந்து வெளிச்சத்தை பார்க்குறோம்.
ஆ, அதுதான், இருட்டுக்குள்ளே உட்காந்து வெளிச்சத்தை பார்க்குறீங்க.
வெளிச்சத்தை பார்க்குறோம்.
சனி தான் இருட்டு, சந்திரன் வெளிச்சம்.
ஆமாம், சந்திரன் சார்.
சந்திரன் இரவில் வெளிச்சம் தர்றவர், இருட்டில் வெளிச்சம் தர்றவர் சந்திரன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருட்டில் வெளிச்சம் வர சூ சூரியன்.
அப்போ இருட்டில் உட்காந்து பார்க்குறது சனி சந்திரன் தான் சினிமா.
அப்போ சூரியன் என்ன?
சூரியன் வந்து அது வந்து அரசியலுக்கான கிரகம், அரசாங்கத்துக்கான கிரகம்.
ஓ ஓகே.
சூரியன் வந்து கௌரவ கேரக்டர்.
நம்ம சினிமாவுக்கு எப்படி பேசுவேன், அப்போ அரசியல் இன்னொரு வாட்டி பேசுவோம்.
இப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் சம்மந்தம் இருந்ததுன்னா, புதன் சுக்கிரன் குரு சம்மந்தப்பட்டால் கௌரவ நடிகராக இருப்பாங்க.
ம் இப்போ இன்னொன்று க உங்களை கேட்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த ஜாதகம் தான் சினிமாவுக்கு வரவங்க வரமாட்டாங்கன்னு சொன்னாங்களே. இப்போ இன்றைக்கி number one director K S Ravikumar உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க ஐயா.
அவரை வந்து ஒரு ஜோசியர் சொன்னார், நீ சினிமாவுக்கே வரவே முடியாது, உனக்கு அந்த உந்த இதே இல்லை அப்படின்னு சொன்னார்.
ம்,
ஆனால் அவர் இன்றைக்கி நம்பர் ஒன் ஆகிட்டார். என்ன காரணம்னா அவர்கிட்ட என்ன கேட்கும்போது இல்லை அவர் பொண்ணு பிறந்துச்சுல அந்த டைம் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம்.
அது வருமாயா அப்படி?
யாரோட பொண்ணு பிறந்த நேரம்?
KS ரவிக்குமார் ஒரு குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தை பிறந்தோடனே பெரிய டைரக்டர் ஆகிட்டார்.
சரி, ஆ இல்லை, அப்படி கிடையாது. அவங்க ஆய்வு தப்பாக பண்ணியிருப்பாங்க.
அப்படி இருக்குமோ?
ஆமாம், அவர் ஜாதகத்தில் சனிச்சந்திரன் இருக்கும், புதன் சுக்கிரன் காம்பினேஷன் இருக்கும். இல்லைன்னா அவர் ந அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு செவ்வாயும் பலமாக இருக்கும். ஏன்னா அவர் வில்லனாகவும் ஆக்ட் பண்ணார், நகைச்சுவையும் பண்ணார், எல்லா விதமான ஜனரஞ்சகமும் அவர்கிட்ட இருக்குது. அவர் ஜாதகத்தில் மூணாம் இடம் நல்லா இருந்திருக்கும். மூணாம் இடம் தான் எழுத்து பணி, மூணாம் இடம் தான் இயக்கம், இது அவர்கிட்ட நல்லா இருந்திருக்கும்.
ஓ,
அதனால் அவர் ஜெயிச்சிருப்பார்.
ஏன்னா நான் நேரடியாக நேரடியாக பார்த்தது.
அவங்களுடைய ஆய்வு அப்படி தப்பாக இருந்திருக்கும்.
நாங்கள் வந்து அப்போ அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கும்போது எனக்கு தெரியும்.
சரிங்க,
அப்போ ஒருத்தர் வந்து சொல்லும்போது நீங்களாம் டைரக்டர் ஆக முடியாது அப்படின்னு சொன்ன அவர்கிட்டே நேருக்கு நேர் சொன்னார்.
அவங்க தவறான ஆய்வாக இருக்கும், தவறான ஆய்வு இருக்குது ஐயா.
அதான் கேட்குறேன். இப்போ அவர்
இப்போ ரெண்டு நாள் கோர்ஸ் படிச்சுட்டுலாம் வர்றாங்க ஐயா. இதை போய் நம்ம என்ன சொல்ல, ஜோசியம் தெரியாமலே இருக்கிறவங்களும் இருக்காங்க.
கோர்ஸே படிக்காமல் வருவாங்க.
நானே சமீபத்தில் ஒரு ஜாதகம் போய் பார்த்தேன். என்னைய அவருக்கு தெரியலை, என்னை எல்லாருக்கும் தெரியாது. இப்போ உதாரணமாக செல்வி ஐயானா ஊருக்கே தெரியும், என்னையெல்லாம் அவ்வளோவா தெரியாது, ஓரளவுக்கு தான் தெரியும் என்னைய. அப்போ நானே போய் அவர்கிட்ட போய் ஜாதகம் பார்க்குறேன்.
அதான் தெரிகிற மாதிரி உட்காந்துட்டீங்களே, வெளிச்சத்தில் உட்காந்துட்டீங்களே.
இல்லை, அந்த அளவுக்கு பிரபலம் இல்லை இல்லைங்கய்யா. அப்போ நான் ஆமாம் இருக்குங்கய்யா.
இல்லை இப்போ உட்காந்துட்டீங்க
அப்போ நான் ஜாதகத்தை கொடுத்து பாருங்கிறேன். அவர் நான் என்ன தொழில் செய்கிறேன்னு சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும்.
ஓ, அப்படியே இருக்காங்க.
காலைல வெள்ளனே எந்திரிங்க, இறைவனை கும்பிடுங்க, விளக்கேற்றுங்க, நல்லாயிருக்கும். அஷ்டம சனி நடக்குது, இது கூட இதுதான் சொன்னாரே வழியே வேறு எதுவுமே சொல்லவே இல்லை. நான் எவ்வளோங்க ஃபீஸுனே, சரி நம்ம துறையில் இருக்கார், பாவம் சும்மா உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட ஏதாவது விஷயம் இருக்குமா, அவரை பரிசோதிக்கிறதுக்காக நான் சத்தியமாக போகலை.
கரெக்டு. ஏன்னா நமக்கு தெரியாத எதனா சொல்லுவாரா?
அவர் ஏதாவது விஷயம் இருந்தால் ஏதாவது கிடைக்குமாங்கிறக்காக போனதை வழியே வேறு ஒன்றும் இல்லை.
பசி தேடிக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆமாம், அப்போ இவங்க ஆய்வு அது தப்பாகுது, வேறு ஒன்றும் இல்லை. இதுலேயே அக்யூரஸியாக சொல்கிறவங்களா இருக்காங்க ஐயா.
இல்லை, நான் தான் சொல்கிறேன், அவர் அவ்வளோ பெரிய வெற்றி. கே எஸ் ரவிக்குமார் டைரக்டர்னா எல்லாம் அவர் ஸ்பாட்டில் அப்படி இருப்பார், சிங்கம் மாதிரி இருப்பார். ஆக்சுவலாக நான் என் ஸ்டூடெண்ட் அவர்.
சரி, அப்படிங்களா ஐயா? சரி சரி
ஆமாம், நான் தான் அவர் ஃபைட்டு கற்றுக் கொடுத்தேன். அவர் நடிக்கிறதுக்கு தான் ரொம்ப ட்ரை பண்ணார்.
சரிங்க சரிங்க.
ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா எங்கேயோ டாப் டைரக்டரில் நம்பர் ஒன் ஆனார். நாங்கள் அதை யோசனை பண்ணிட்டே இருப்போம்.
அவர் ஜாதகத்தில் இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்குங்க ஐயா.
கரெக்டு, நீங்கள் சொன்னது அதான்.
இல்லாமல் அது இந்த கிரக சேர்க்கையெல்லாம் பார்க்கணும். அதாவது வெறும் கட்டத்தை மட்டும் வச்சு பார்க்குறாங்க ஐயா. கிரக சேர்க்கை என்ன காம்பினேஷன் இருக்குது?
நான் அதே ஜோதிடர்கிட்ட கேட்டேன், நீங்கள் தானே சொன்னீங்க, இப்போ டாப்பில் இருக்க என்ன சொல்ல வரீங்கன்னு.
சரிங்க.
இல்லை, ஒரு குழந்தை பிறந்த ராசி அவர் இல்லை அப்படி சொன்னார்.
அது அப்படியெல்லாம் இல்லை, சமாளிக்கிறக்காக சொல்லியிருக்கிறாங்க.
நானும் சரி ஒத்துக்கிட்டேன், ஓகே சரி போல.
சரிங்க
இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது, அவர் வந்து ஜாதகத்தை கரெக்டாக சொல்லியிருந்தாக்கா அவர் வந்து அப்போவுமே, ஏன்னா அவருக்கு ஒரு தன்னம்பிக்கையாக வந்துட்டார்.
சரிங்க. ஆமாங்க,
இல்லைன்னா அவர் முடங்கி போயிடுவார்ல, ஒருத்தர் சொல்கிறது தானே.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதை மூடி அதை மிஞ்சி வந்து நமக்கு அந்த நம்பர்ஸ்லாம் செட் ஆகுதுன்னா நிச்சயமாக வந்தே தருவோம்.
இப்போ இப்போ குரு சூரியனை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம்
நீங்கள் யாரை கொண்டு வந்தீங்க? ரவிக்குமார் ஐயாவை சொன்னீங்க.
ஆமாம்
சூரியன் தான் ரவி, குரு தான் குமார், ரவிக்குமார் ஐயா.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு நொடியும் இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒம்பது கிரகம் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கு.
வணக்கம். ஓம் சரவண சேனலுக்கு நக்கீரன் கோபால் ஐயா அவர்களுக்கும் அதில் உள்ள தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அத்தனை பேருக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்து, இந்த ஆடியன்ஸுக்கு இன்னும் நிறையா கிடைக்கிறதுக்காக உண்மையிலே நான் உட்காந்து படிக்க போகிறேன் இப்போ. ஏன்னா என்னென்ன கேட்டு அவர் வந்து அதை சொல்லணும், சொல்லாமல் அவரை நான் விடவே மாட்டேன். எப்படியாவது சொல்லியே ஆகணுங்கிறது இங்கே பிடிச்சி வச்சு என்னோடய மக்கள், நம்ம மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறது. ஏன்னா விதியை கூட மதியால் வெல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதியை கூட இந்த மதியால் விஜய் பண்டிட் ஐயா அவர்களால் மாற்ற முடியும்னு நினைக்கிறேன், மாற்றி காமிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த நக்கீரன் குடும்பத்துக்கு நான் சொல்லிக்கிறேன். அந்த ஆடியன்ஸுக்கும் நன்றி கலந்த வணக்கம். நன்றி, வணக்கம். எல்லோரும் எப்போதும் சந்தோஷமாக வெற்றி மேல் வெற்றி வர ஆண்டவனை இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பண்டிட் ஐயா அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நக்கீரனின் OmSaravanaBhava இந்த சேனலில் என்னை அறிமுகம் செய்த நிர்வாக இயக்குனருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. என்னை முதல் முதல்ல ஒரு பெரிய லிஜெண்ட் இன்றைக்கி என் கூட இல்லை அவர். ஃபஸ்ட்டு எனக்கும் அவருக்கும் ஒரு முரண்பாடாக தான் இருந்தது. கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு லிஜெண்ட் ஐயா. அது போக ஜோதிடத்துறையில் எழுத்துத்துறையில் நிறைய நாலேஜை வச்சிருந்த வைக்க வச்சிருந்த ஒரு பொக்கிஷம் இன்றைக்கி என் கூட இல்லை அவர். அவரை அறிமுகப்படுத்தினதே நக்கீரன் தான்.
என் என்னை பரிசோதித்து, என்னை ரொம்ப சோதித்து, ப என்னை ஒரு மெருகூட்டி இந்த மக்கள் முன்னாடி என்னைய பிரபலப்படுத்தினது மறைந்த உயர் திரு ராஜேஷ் ஐயா. அவரை அவர்கிட்ட என்னை கொண்டு போய் சேர்த்தது நக்கீரன். பொதுவாக நக்கீரனுடைய நானும் ஒரு வாசகர். அதில் அந்த அதில் அந்த வீடியோஸ்லலாம் வரும், அநீதிகளை சுட்டி காட்ட, அக்கிரமங்களை தட்டி கேட்க நக்கீரன் அப்படின்னு. நல்ல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நக்கீரனின் omsaravanabhava சேனலில் என்னை ப்ரொமோ என்னைய வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்தது நக்கீரன். அதுக்கு நான் கோடான கோடி நன்றி செலுத்தணும். ஒரு ஒரு சிங்கத்தோட குகையில் போயிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு சிறுத்தையினுடைய முன்னாடி உட்காந்துருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நக்கீரனின் omsaravanabhava. சிறுத்தை ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.